ஹலோ, ரமா ரமா புப்போட்டு. அனைவரும் ஆரோக்கியமாக, சந்தோஷமாக, நிம்மதியாக இருப்பீர்கள் என்று நம்புகிறேன். இப்போது பாப்பாஜி பார்ப்போம். ஒரு நாள் ஒரு சாது அவர் வீட்டு கதவை தட்டினார். சாதுவை பாப்பாஜி மரியாதையுடன் வரவேற்று நன்றாக அவருக்கு உணவளித்து வழக்கமான கேள்வியை கேட்டார். சாது சிரித்தபடி பதிலளித்தார். உங்கள் கேள்விக்கு பதில் அளிக்க கூடிய ஒரு சுவாமியை நான் உங்களுக்கு காட்ட முடியும். பாப்பாஜி உடனே, அவர் எங்கே இருக்கிறார், அவர் பெயர் என்ன என்று கேட்டார். அதற்கு அந்த சாது, அவர் பெயர் ரமண மகரிஷி, அருணாச்சலத்தில் உள்ள ரமண ஆசிரமத்தில் இருக்கிறார் என்று பதிலளித்தார். ஆசிரமத்தை எப்படி அடைவது என்று சாது அவருக்கு வழிகாட்டினார். கடவுளுக்கு செல்லும் வழியை காட்டும் ஒரு சுவாமியை கடைசியாக சந்திக்கப் போகிறேன் என்று பாப்பாஜி மகிழ்ச்சி அடைந்தார். அப்போது பாப்பாஜி மிகவும் ஏழ்மையில் இருந்தார். ஒரு நாள் செய்தித்தாளை ஸ்கேன் செய்து கொண்டிருந்தபோது சென்னையில் உள்ள ஒரு இராணுவ கேன்டீனில் மேலாளர் பதவிக்கான விளம்பரத்தை பார்த்தார். அப்பதவிக்கு சரியான நபர் பாப்பாஜி. நேர்காணலுக்கு சென்றபோது, உடனடியாக சேர வேண்டியதில்லை, உனது பயணச் செலவை இப்போதே தருகிறோம், ஒரு மாதம் கழித்து வந்து சேர்ந்து கொள்ளலாம் என்று கூறப்பட்டது. சுயம் தேர்ந்தெடுக்கும் போது அது எப்படி எல்லாவற்றிற்கும் வழி செய்கிறது என்பதை பாருங்கள். 1944இல் சென்னையை வந்தடைந்த போது பாப்பாஜிக்கு ஏற்கனவே 34 வயது. தனது எரியும் கேள்விக்கு பதிலளிக்கும் சுவாமியை காணவும் கடவுளை காட்டவும் அவர் உற்சாகமாகவும் ஆவலாகவும் இருந்தார். ரமண ஆசிரமத்தில் அவர் தனது சாமான்களை ஓய்வறையில் வைத்துவிட்டு பழைய மண்டபத்திற்கு சென்றார். அங்கு சுவாமி அமர்ந்திருப்பதாக அவர்கள் சொன்னார்கள். அவர் ஜன்னல் வழியாக எட்டி பார்த்தார். அவர் பார்த்ததை கண்டு முற்றிலும் ஏமாற்றம் அடைந்தார். பஞ்சாபுக்கு வந்த அதே சாது இங்கே அமர்ந்திருக்கிறாரே, சொந்த பெயரையும் விலாசத்தையும் கொடுத்துவிட்டு சோபாவில் அமர்ந்திருக்கிறார், ஏமாற்றுக்காரர், ஒரு நிமிடம் கூட இங்கே இருக்க மாட்டேன் என்று தனக்குத்தானே சொல்லிக் கொண்டார். அவருடைய கோபம் அப்படி. கோபமும் விரக்தியும் அடைந்த பாப்பாஜி மீண்டும் தங்கும் இடத்திற்கு ஓடி புறப்படுவதற்காக அவசரமாக தனது சாமான்களை எடுத்துக்கொண்டார். ஆனால் பிரேம்ஜி டோராப்ஜி என்ற முதிய பக்தர் அவரிடம், நீங்கள் வந்து ஒரு மணி நேரம் கூட தங்கவில்லை. இவ்வளவு தூரத்தில் இருந்து வந்த பிறகு ஏன் திரும்பி செல்கிறீர்கள்? பாப்பாஜி தான் பார்த்ததை சொல்லி முடித்தார். இந்த சுவாமி ஒரு ஏமாற்றுக்காரர். அவர் தனது சொந்த பெயரையும் முகவரியையும் எனக்கு கொடுத்தார். அவர் எனக்கு கடவுளை காண்பிப்பார் என்று கூறினார். அவர் ஒரு ஏமாற்றுக்காரர் என்று எனக்கு தெரியும், எனக்கு தெரியும். பிரேம்ஜி கலங்கிய குரலில், இங்கே ஏதோ தவறு நடந்திருக்கிறது. 48 வருடங்களாக பகவான் அருணாச்சலத்தை விட்டு எங்கேயும் போகவில்லை. பாப்பாஜிக்கு கோபம் தணியவில்லை. ஆனால் பிரேம்ஜி டோராப்ஜி அவரை ஆசிரமத்தில் மதிய உணவு சாப்பிட செய்தார். பகவானின் பிரசாதத்தில் பங்கேற்கவும் தூண்டிவிட்டார். மதிய உணவு சாப்பிட்ட பிறகு பகவான் பழைய மண்டபத்திற்கு ஓய்வு எடுப்பார். 12க்கும் 2க்கும் இடைப்பட்ட நேரத்தில் மகரிஷியை தொந்தரவு செய்ய வேண்டாம் என்று மக்கள் சொன்னார்கள். பாப்பாஜி மகரிஷியை பின்தொடர முயன்றார். ஆனால் கிருஷ்ணசுவாமி உதவியாளர் அவரை அவ்வாறு செய்வதை தடுத்தார். ஏற்கனவே மண்டபத்தில் இருந்த பகவான் கிருஷ்ணசாமியிடம் அவரை உள்ளே வர அனுமதியுங்கள் என்றார். அடுத்து என்ன நடந்தது என்பதை பாப்பாஜி விவரிக்கிறார். நான் சுவாமியை ஒரு போர்க்குணத்துடன் அணுகினேன். நான் அவரிடம் கேட்டேன், பஞ்சாபில் என் வீட்டிற்கு என்னை பார்க்க வந்தவர் நீங்கள் தானே, இல்லையா? மகரிஷி அமைதியாக இருந்தார். நான் திரும்ப திரும்ப என் வீட்டுக்கு வந்தது நீங்கள்தானே என்று திரும்ப திரும்ப கேட்டேன். மீண்டும் மகரிஷி பதில் சொல்லவில்லை. ஏனெனில் அவர் பதில் சொல்ல மிகவும் விருப்பமில்லாமல் இருந்தார். எனது வருகையின் முக்கிய நோக்கத்திற்கு நான் வந்தேன். நான் கேட்க வந்த கேள்விகளை அவரிடம் கேட்டேன். நீங்கள் கடவுளை பார்த்திருக்கிறீர்களா? அப்படி பார்த்திருந்தால் கடவுளை பார்க்க எனக்கு உதவ முடியுமா? பதிலுக்காக எந்த விலையையும் கொடுக்க நான் தயாராக இருக்கிறேன். என் உயிரை கூட கொடுக்க தயாராக இருக்கிறேன். ஆனால் உங்கள் பேரம் என்னவென்றால் நீங்கள் எனக்கு கடவுளை காட்ட வேண்டும். சுவாமி, இல்லை, நான் கடவுளை பார்க்க முடியாது. ஏனென்றால் கடவுள் பார்க்கக்கூடிய பொருள் அல்ல. அந்த பார்ப்பவர் யார் என்று கண்டுபிடியுங்கள். நீங்கள் ஒருவரே கடவுள். கடவுளை பார்க்க வேண்டும் என்று மிகவும் ஆசைப்பட்ட இந்த நான் பற்றி மேலும் தெரிந்து கொள்ள சொன்னார். அவர் முடித்த பிறகு அவர் என் கண்களை ஆழமாக பார்த்தார். அது என் உடல் முழுவதும் நடுங்க தொடங்கியது. ஒவ்வொரு இடத்திலும் ஒரு நடுக்கம் ஓடுவதை உணர்ந்தேன். என் உடலின் ஒரு அங்குலத்தின் தீவிரம். என்னை நம்புங்கள், இந்த இதயம் மகரிஷியின் முன்னிலையில் மலரவில்லை. இது போன்ற ஒரு அசாதாரண அனுபவத்தை நான் தேடி வந்ததில்லை. இருப்பினும் இந்த அனுபவம் கூட பாப்பாஜியை நீண்ட காலமாக நம்ப வைக்கவில்லை. இந்த ஆன்மீக அனுபவம் இருந்தபோதிலும் கடவுளை உடல் ரீதியாக பார்க்க அவர் இன்னும் ஏங்கினார். அவரது வார்த்தைகளில், நான் தேனாக இருக்க விரும்பவில்லை, தேனை சுவைக்க விரும்பினேன். அதனால் ரமண ஆசிரமத்திலிருந்து புறப்பட்டு மலையின் மறுபக்கம் உள்ள ஆதி அண்ணாமலைக்கு சென்றேன். அங்கு பணியில் சேர மீண்டும் சென்னை செல்லும் வரை கிருஷ்ணருடன் விளையாடினேன். ஒரு முதியவர் மீது மரியாதை நிமித்தமாக ரமண ஆசிரமம் சென்று விடுப்பு எடுத்தேன். இப்போது குருவுக்கும் சீடனுக்கும் உள்ள உறவின் அழகை பாருங்கள். பாப்பாஜி பகவானின் முன் சென்றபோது, எங்கே இருந்தாய்? எங்கே தங்கியிருக்கிறாய்? பகவானுக்கு இது போன்ற கேள்விகள் கேட்பது மிகவும் அசாதாரணமானது. பாப்பாஜி மலையின் மறுபுறம் என்று பதிலளித்தார். நீங்கள் அங்கு என்ன செய்து கொண்டிருந்தீர்கள்? பகவான் தொடர்ந்தார். நான் என் கடவுளான கிருஷ்ணனுடன் விளையாடி கொண்டிருந்தேன் என்று பாப்பாஜி பதிலளித்தார். பாப்பாஜி தன்னம்பிக்கையுடன் பெருமையுடனும் மேன்மையுடனும் பதிலளித்தார். ஏனென்றால் தான் பேசும் மனிதருக்கு இது போன்ற ஒரு வாய்ப்பு இருந்திருக்காது என்று அவர் உறுதியாக நம்பினார். நன்றி, வணக்கம். அடுத்த பகுதியில் பார்ப்போம். ரமா ராமா போட்டு.